வணக்கம், நான் உங்க சென்னை இந்தியன் ரவி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்? January nine. இன்னைக்கு என்ன நாள்? பிரவாசி பாரதிய திவாஸ். ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் இந்தியன் கம்யூனிட்டி, என்ஆர்ஐன்னு சொல்லுவோம், நான் ரெசிடென்ட் இந்தியன். ஸோ இது எதுக்கு அனுசரிக்கிறாங்க அப்படின்னா, டூ தௌசண்ட் த்ரீலேருந்து நம்மளோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, மகாத்மா காந்தியடிகள் சவுத் ஆப்பிரிக்காலேருந்து மும்பைக்கு வந்த நாள் ஜான்வரி நைன் நைன்டீன் ஃபிஃப்டீனில் அவர் வந்த நாளை வந்து என்ஆர்ஐ தினமாக அறிவிக்கிறா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம டூ தௌசண்ட் த்ரீலேருந்து நான் ரெசிடென்ட் இந்தியன் அப்படின்ற ஒரு நாளாக நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டில் போயிட்டு வாழ்கிற என்ஆர்ஐக்காக அவங்க நம்ம இந்தியாவுக்காக பண்ணுற வெல்ஃபேர் அண்ட் கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக நம்ம வந்து ஒரு நாள் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுறோம். ஸோ அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக என்ஆர்ஐ டே ஜான்வரி நைன்த் அனுசரிக்கிறோம். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் அசம்பிளி சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் இந்த நாள் தான் ஃபர்ஸ்ட் அசம்பிளி நடந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது ஜான்வரி நைன்த்தில். நான் ஜஸ்ட் குறிப்பாக ஒன்று ரெண்டு இன்ஃபர்மேஷன் தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கு தினமும் நான் என்ன நாள்னு போட்டுட்ருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள்.